அாபா இது கஷ்ட எஸ் கஷ்ட் நான் இப்போ எங்க வந்தது எங்கே தாயி ನೆನ್ ಬಾಬದಿ ಲವ್ ಸ್ಟೋರಿ ಇದು ಮೊದ್ಲು ಸರಿಯಾಗಿ ಮಾತಾಡೋದ್ ಕಲೀ ಗಂಡು ತೋರ್ಸಕ್ತಾಳು ಲವ್ ಸ್ಟೋರಿ ಮರದ ಕೆಳಗಡೆ ತೋರ್ಸೋ ಕುಂತಾ ಅದು ಏನದು ಇದ್ರೊಳಗ ಆಗತ್ತಂತೆ ಗಿಡ ಮಾಡಿ ತೋರ್ಸೋಕಂತ ಈ ಕಣ್ಣೇ ಇನ್ನ ಏನೇ ನೋಡ್ಬೇಕು ಕಾಣೆ ಆಯ್ತಾ ನಿಜ ಅಂದ್ರೆ அல்ல இந்த பஸ்கிバンドல நீங்க ஏர்க்கணும் ஊதுக்கட்டி நம்ம இதவா நானே கொடுறேன் சிவாஜிவா भगவंता भगவंता ஐ லவ் யூ நீலமாக்கா நீலமா ஐ லவ் யூ நான் கர்மாவை நான் கர்மாவை நீங்க ஆ갸 மடி ஆgye தப்பா இந்த ஹேர் ஷெட்ல வெக்கிக்கோமா நானுக்கே சைடுல ட்டக்கோಬೇಕಂತ ஹ்ம் நடற போடுங்களா ஏனோட்டே நியூஸ் பேப்பாக்கேல கூட அதெல்லாம்

நான் ஜத்தனை வந்த டூ தௌசண்ட் ட்வெண்ட்டி ஃபைவ் எண்ட் கே கிதாபதி மக்களுக்கு விட நோஜான வந்து வந்து நம்ம இங்கே நிஜானே இல்ல நீசிவாக நீ

ಹೊ ಹೊಸ್ದಾಗಿ ಯಾರೆಲ್ಲ ನನ್ನ ಚಾನೆಲ್ನ ನೋಡ್ತಾ ಇದ್ರೆ ದಯವಿಟ್ಟು ಚಾನೆಲ್ನ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ಕೊಳ್ರಿ ಹಾಗೆ ವೀಡಿಯೋ ಪಾರ್ಟ್ ಟೂ ಅಲ್ಲಿ ಬರುತ್ತೆ ದಯವಿಟ್ಟು ವೀಡಿಯೋನ ಕಂಟಿನ್ಯೂಸ್ ಆಗಿ ನೋಡಿ ಥ್ಯಾಂಕ್ ಯು ಫಾರ್ ವಾಚಿಂಗ್